சொல் அறிவோம். இன்று வரலாற்றின் நாள் டிசம்பர் ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. நடந்தவைகள் மற்றும் சிறப்புகள். இன்று டிசம்பர் ஒன்பது இரண்டாயிரத்து மூன்று. சர்வதேச ஊழல் எதிர்ப்பு தினம் டிசம்பர் ஒன்பதாம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. இன்று டிசம்பர் ஒன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தாறு. இந்திய சட்டசபை ராஜேந்திர பிரசாத் தலைமையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தாறாம் ஆண்டு டிசம்பர் ஒன்பதாம் தேதி அமைக்கப்பட்டது. இன்று டிசம்பர் ஒன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்று. ஐக்கிய அரபு நாடுகள் அமைப்பு ஐநா வில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்றாம் ஆண்டு டிசம்பர் ஒன்பதாம் தேதி இணைந்தது. இன்று டிசம்பர் ஒன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தாறு. இந்திய தேசிய காங்கிரசின் முன்னாள் தலைவர் சோனியா காந்தி ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தாறாம் ஆண்டு டிசம்பர் ஒன்பதாம் தேதி இத்தாலியில் பிறந்தார். இன்று டிசம்பர் ஒன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தொன்பது. இந்திய அரசியல்வாதி எரம்பல கிருஷ்ண நாயனார் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு டிசம்பர் ஒன்பதாம் தேதி சென்னையில் பிறந்தார். இன்று டிசம்பர் ஒன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தொன்பது. கர்நாடக இசைக்கலைஞரும் இசையமைப்பாளருமான வே. தட்சிணாமூர்த்தி ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு டிசம்பர் ஒன்பதாம் தேதி கேரளாவில் பிறந்தார். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு இந்த சேனலை பின்தொடரவும்.